பாலு, இந்த வழியா தானே வெண்ணிலா வருவா?
எத்தனை டைம் கேட்பேன், நானும் சொல்லிகிட்டே தான் இருக்கிறேன் இந்த வழியாக தான் வருவா வருவான்ட்டு.
என்ன பாலு செய்யறது, எனக்கு காத்திருக்க பொறுமை இல்லை, அவளுக்கு வரக்கு நேரம் இல்லை போல இருக்கு.
டேய் அவினாஷ், வந்துட்டுருக்குறாங்க ரெண்டு பேரும்.
என்னடா செய்யறது, இத்தனை நேரம் வரலையே வரலையேன்னு வெயிட் பண்ணேன், இப்போ பார்த்ததுமே கை காலெல்லாம் பதற மாதிரி இருக்கேடா.
சரி, நான் மெதுவாக பிரியாட்ட போய் என்னோட காதலை சொல்கிறேன். நீ வந்துட்டு வெண்ணிலாட்ட பேசி ஆரம்பி.
சரிடா, முதல்ல பிரியாவை இங்கிருந்து எப்படியாவது கடத்தி கொண்டு போ.
இவங்க எதுக்கு சம்மந்தமே இல்லாம இங்க நின்னுட்டு இருக்காங்க? தெரியலையே வெண்ணிலா, என்னன்னு தான் பாப்போமே.
பிரியா, உங்கள்கிட்ட நான் கொஞ்சம் தனியாக பேசணும்.
பரவாயில்ல, இங்கேயே சொல்லு பாலு, நம்ம வெண்ணிலா தானே.
இல்லை இல்லை, இது லைஃப் மேட்ரு, கொஞ்சம் தனியாக தான் பேசணும்.
என்ன இது புதுசா லைஃப் மேட்டர் எல்லாம் சொல்றான்? பிரியா, அதான் பாலு கூப்பிடுற அப்படியல்ல, என்னதான் போய் பேசிட்டு வா, நீ போ, நான் வெயிட் பண்றேன். சரி வா பாலு.
ஹலோ வெண்ணிலா, என்ன இது, எப்பவுமே பார்த்தா கலகலான்னு பேசுவீங்க, இன்னைக்கு என்ன பேசக்கூட மாட்டேங்கிறீங்க?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அவினாஷ், நானும் பிரியாவும் பேசிட்டு வந்தோமா, இவன் இவன் வேற தனியாக கூப்பிட்டு பேசணும்னு கூட்டிகிட்டு போயிருக்க, அப்படி என்ன விஷயமா இருக்கும்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
சரி சரி, நானும் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
சொல்லுங்க அவினாஷ், என்ன விஷயம்?
அதாவது என்னன்னா,
அவினாஷ், உங்ககிட்ட இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் சொல்லலாம்னு நினச்சிட்டே இருந்தால் மறந்துட்ட பாருங்களேன். உங்கள் ஃபியான்சின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்தாங்க இன்னைக்கு காலையில், பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தாங்க, உங்களுக்கு கரெக்டாக இருப்பாங்க.
என்னது, எனக்கு ஃபியான்சியா? எனக்கு நினைக்க நினைக்க சிரிப்பா வருதுங்க.
இல்லைங்க, அவங்க தாங்க ஃபியான்சினாங்க.
இதோ பாருங்க வெண்ணிலா, எனக்கு தெரியாம எனக்கு எப்படி ஃபியான்சி இருப்பாங்க? ஆ, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அது நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும் தான் நான் ஆசைப்படுவேன். நீங்க என்னன்னா புதுசா ஒரு கதை சொல்றீங்க.
இல்லைங்க, அவங்களையும் அவங்க அம்மாவும் எங்கிட்ட தான் வீட்டுக்கு அட்ரஸ் கேட்டு வந்தாங்க.
வெண்ணிலா, என்னை கோவப்படுத்தாதீங்க. நான் யாரை விரும்புறேன்னு முதல்ல உங்களுக்கு தெரியுங்களா?
யாருங்க?
இன்னுமா உன்னால புரிஞ்சுக்க முடியல? உன்னைத்தான் வெண்ணிலா நான் காதலிக்கிறேன். நீ என்னை ஏத்துக்கறியா? என் மேல லவ் இருக்கா இல்லையா?
எனக்கு என்னன்னு சொல்ல தெரியலீங்க, நான் வரேங்க.
வெண்ணிலா பதில சொல்லிட்டு போங்க.
ப்ளீஸ் என்னை ஒன்றும் கேட்காதீங்க.
வெண்ணிலா நில்லுங்க, பதில சொல்லாம எங்க போறீங்க? நில்லுங்க வெண்ணிலா, நில்லுங்க வெண்ணிலா.
சொல்லு பாலு, என்ன முக்கியமான விஷயம்?
பிரியா, அது வந்து
பாலு சீக்கிரம் சொல்லு, வெண்ணிலா வேற அங்க தனியா நின்னுட்டு இருக்கா. அப்புறம் பாராக்கு.
இப்படியெல்லாம் மிரட்டாத பிரியா, நான் சொல்ல வந்ததையே அப்புறம் மறந்துடுவேன்.
சரி, என்ன விஷயம் சொல்லு பாலு.
பிரியா, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்குது. உனக்கு என்ன பிடிச்சிருக்கா?
என்ன பாலு சொல்ற, பிடிச்சிருக்குதுன்னா?
என் கூட கடைசி மட்டும் வருவியா? என்னை கல்யாணம் பண்ணிப்பியா?
Balu,
I love you Priya.
Balu எந்திரி பாலு, எல்லாரும் பாக்குறாங்க.
நீ சம்மதம் சொல்லாமல் நான் எந்திரிக்க மாட்டேன்.
பாலு, எனக்கும் உன்னை ரொம்ப பிடிக்கும். ஆனா
ஆனாலாம் இல்லை, சம்மதம்னா இந்த பூவை வாங்கிக்கோ.
ஓகே பாலு, கொஞ்சம் எந்திரி, என்னோட கண்டிஷனை சொல்லிடுறேன்.
என்ன பிரியா கண்டிஷனு? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
எனக்கும் உன்னை சின்ன வயசுல இருந்து ரொம்ப பிடிக்கும் பாலு. ஆனா ஒரு கண்டிஷன் பாலு.
என்ன கண்டிஷன் பிரியா?
நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறதெல்லாம் ஏன் படிப்பு முடிஞ்சு நம்ம ஜாப்ல போய் செட்டில் ஆகிற மட்டும் கல்யாணம் பண்ணிக்கிறது உன்னை பத்தி பேசவே கூடாது.
ஓகே பிரியா, நானும் ஜாப்ல செட்டில் ஆன பிறகு தான் இதை பற்றியே பேசுவேன். ஓகேவா?
அது மட்டுமல்ல, பொது வழியில கூப்பிட்டு அங்க போலாவா இங்க போலாவான்னு கூப்பிடக்கூடாது. இப்ப எப்படி பழகிறோமோ அதே மாதிரி பழகுவோம்.
ஆ, எல்லாமே ஓகே தான். ஆனால் வாரத்தில் ஒரு டைமாவது நம்ம மீட் பண்ணி பேசலாமா?
ஓகே பாலு.
பிரியா, மழை வரமாக இருக்குது, வா அங்கே நிற்போம்.
சரி வா பாலு போலாம். இந்த கிளைமேட் ரொம்ப சூப்பரா இருந்தது இல்ல பாலு?
உன் கூட உன் கூட நிற்கையில் எல்லாமே அழகாக இருக்குது பிரியா.
போ பாலு, எனக்கு வெக்க வெக்கமா வருது. அவினாஷ், உன்னை பிடிச்சிருந்து என்னால் உங்கள்கிட்ட வந்துட்டு என் மனசில் இருக்கிறத சொல்ல முடியாது அவினாஷ், என்னை மன்னிச்சிடு.
பிரியா, வெண்ணிலா பாரு தனியாக நின்று அழுதுட்டு இருக்கா.
என்னது, வெண்ணிலா அழுகுறாளா? ஐயோ, நான் போய் பார்க்கறேன் பாலு, பாய். வெண்ணிலா, ஏன் வெண்ணிலா அழுகுற? என்னால முடியல பிரியா, வீட்டுக்கு வா போலாம். சரி வா, வீட்டுக்கு போவோம். சரி வரேன் பாலு.
வெண்ணிலா நில்லு வெண்ணிலா.
டேய் அவினாஷ், என்னடா ஆச்சு? வெண்ணிலா ஏன் அழுதுட்டு போறா?
நான் என் மனசில் இருக்கதான் வெண்ணிலாட்ட சொன்னேன்டா. உடனே அவ சொல்றதுக்கு நான் என் மனசில் இருக்க சொல்றதுக்கு முன்னாடியே வந்துட்டு எனக்கு ஃபியான்சி இருக்குது, காலையில் பார்த்து பேசினேன் அப்படி இப்படிங்கிறானா.
அட என்ன அவினாஷ், திடீர்னு ஃபியான்சியெல்லாம் வருது?
எனக்கு கோவம் வந்துருச்சு. அந்த கோவத்தை கட்டுப்படுத்திட்டு உன்னைத்தான் வெண்ணிலா விரும்புகிறேன். நான் உடனே அழுக ஆரம்பிச்சுட்டு ஓட்ட ஓடுறானா. அவ மனசுல என்ன இருக்குதுன்னு கூட என்கிட்ட சொல்லலடா.
அட கோவப்பட அவினாஷ், அவள் வந்துட்டு அம்மா இல்லாமல் வளர்ந்த பொண்ணு. எதையுமே வந்துட்டு அவள் நல்ல விஷயம் சரி கெட்ட விஷயமும் சரி அது வந்துட்டு அவளை ரொம்ப பாதிக்க செய்யும். நீ வந்துட்டு கொஞ்சம் பொறுமையாயிரு அவினாஷ்.
சரி பாலு, நீ சொல்றபடியே கேட்குற. என்ன ஆனாலும் சரி, நான் வெண்ணிலாவை தான் கல்யாணம் பண்ணுவேன்.
உன்னை பார்க்கல ரொம்ப சந்தோஷமா இருக்குது அவினாஷ்.
சரி, யாரை பார்த்து பேசுனாங்கன்னு சொல்லி பிரியாட்ட காலையில் விசாரிச்சு பாரு.
சரி அவினாஷ், உங்கள் வீட்டுக்கு யாராவது புதுசாக வந்தாங்களா?
ஆமாம், எங்கள் அம்மாவோட ஃப்ரெண்டும் ஃப்ரெண்டோட பொண்ணும் வந்திருக்காங்க. அவங்க வேலையாக இருக்குமோன்னு சந்தேகமாக இருக்குது. சரி, அதை நான் பார்த்துக்கிறேன்.
சரி வா அவினாஷ், வீட்டுக்கு போகலாம்.
ஆமாம், உன் விஷயம் என்னாச்சு?
ஓரளவு சக்ஸஸ் ஆன மாதிரி தான் வச்சுக்கவே.
All the best Balu. சரி வா போகலாம் வீட்டுக்கு.
Thank you Avinash.
சாப்பாடெல்லாம் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு ஷீலா.
Thank you Lucy. எல்லாம் எங்கள் மாமியார் கைப்பக்குவம் தான்.
ஆமா, ரொம்ப நல்லா இருந்துச்சு சாப்பாடெல்லாம். சரிம்மா, ரொம்ப நன்றி. நீயாவது நல்லா இருக்குன்னு சொன்னியே. ஏமா உண்மையாவே நல்லா இருந்ததாம்மா? அடியே லூனா, கொஞ்சம் பேசாம இரு. நம்ம வந்த காரியத்தை ஜெயிக்கணும்னா இப்படியெல்லாம் ஒரு நாலஞ்சு பிட்டு போட்டு வச்சாதான் ஆகும். பேசாம இரு நீ வாட்டுக்கு. என்னது அம்மாவும் பொண்ணும் குசு குசுன்னு பேசிட்டு இருக்கீங்க? ஓ அம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் பேசிட்டு இருந்தோம். பிரகாஷ், பிஸ்னஸ் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்குது?
ம் நல்லா போயிட்டு இருக்குமா லூசி.
பிரகாஷ், ஷீலா உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
என்னம்மா, சீக்கிரம் சொல்லுங்க.
ஷீலா, என்னன்னா,
சொல்லு லூசி, சீக்கிரம்.
அவினாஷை எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்குது. அவினாஷுக்கு என் பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கலாமான்னு உங்ககிட்ட கேட்கலாம் தான் நான் அப்படியே இருந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். என் வாயில வார்த்தையே வரமாட்டேங்குதா பாருங்களேன். என்னது கல்யாணமா? அவனுக்கு கிராமத்து பிள்ளையா நல்ல பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நினைச்சமே, இவன் இப்படி சொல்றாங்களே.
ஆஹா, நம்ம கிராமத்து பொண்ணா நமக்கு ஏத்த மருமகளா கொண்டு வரலாம்னு நினைச்சா இந்த அம்மா வந்து இப்படி குட்டையை கிளப்பி வர மாதிரி பேசிட்டு இருக்காங்களே.
நீ இப்படி கேட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது லூசி. அதாவது
ஷீலா, கொஞ்சம் பேசாம இருமா.
இல்லைங்க, ரெண்டு பேருமே படிச்சவங்க.
ஷீலா, நீ கொஞ்சம் அமைதியா இரு.
லூசி, நாங்க வந்துட்டு அவினாஷ் கிட்ட கேட்டோமா அவன் விருப்பம் இல்லாம எதுவுமே செய்ய முடியாது. அவினாஷ் வந்துட்டு வரட்டும்பா, அதுக்கப்புறம் பேசிக்கலாம்.
அவினாஷ், என்னப்பா இப்படி நினைஞ்சு வந்திருக்க?
ஒன்றும் இல்லை கிராண்ட்மா, கொஞ்சம் மலையில் வர வழியில் அப்படியே நினச்சிட்டே வர மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருச்சு.
அவினாஷ், உங்ககிட்டயே கேட்கலாம் தான் நினச்சிட்டு இருந்தோம்.
ஷீலா, கொஞ்சம் பேசாம இரு.
நீங்க கொஞ்சம் சும்மா இருங்க. பையன் தான் வந்துட்டானால அவங்ககிட்டயே கேட்டுட்டா போச்சு.
என்ன விஷயம் மம்மி?
உனக்கு லூனாவை பிடிச்சிருக்காப்பா? நாங்கள்லாம் லூனாவை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு யோசிச்சுட்டு இருக்கோம்.
என்ன மம்மி கேட்குறீங்க? ம், எனக்கு மனசுக்கு பிடிச்ச பொண்ணத்தை நான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் வாட்டுக்கு லூனாவை பிடிச்சிருக்கான்னு வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. எனக்கு எப்போ கல்யாணம் வேணுமோ அதை நான் பார்த்துக்கிறேன் மம்மி.
என்னப்பா அவினாஷ், என் பொண்ணுக்கு என்னப்பா குறைச்சல்? உன் மேல ரொம்ப பாசமா இருக்காப்பா.
இல்லைங்க ஆண்டி, எனக்கு இப்போ கல்யாணத்தில் இஷ்டம் இல்லை. தயவு செய்து என்னை மன்னிச்சிடுங்க.
அவினாஷ், என்ன அவினாஷ் இப்படி சொல்றீங்க?
ஆமாம், ஒரு நிமிஷம். எனக்கும் உங்களுக்கும் கல்யாணம் பேசுறதுன்னு சொல்லிட்டு வெளியே யார்ட்டையோ சொல்லிட்டு வந்தீங்களா?
ஆமா, இதுல என்ன அவினாஷ் இருக்கு? எப்ப இருந்தாலும் நான் தான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க போறவன்.
லீனா, தப்பு நீலா, எனக்கு உன் மேலே எந்த வித ஃபீலிங்ஸும் வரல. தயவு செய்து இந்த வார்த்தை இதோட நிறுத்திக்கோ. உங்கள் அம்மா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளை உங்களோட வச்சுக்கோங்க, என் மேலே துணிக்க பார்க்காதீங்க. எனக்கு மனசுக்கு பிடிச்ச பொண்ணை நான் கல்யாணம் பண்ணுவேன். முதல்ல இவங்களை வந்துட்டு இந்த ஊரை விட்டு காலி பண்ண சொல்லுங்க. எனக்கு டென்ஷனாக இருக்குது. தயவு செய்து போயிருங்க ஆண்டி இங்கே இருந்து.
அவினாஷ், என்ன அவினாஷ் பேசிட்டு இருக்க?
உங்களுக்கு எத்தனை டைமா சொல்கிறது? எனக்கு மனசுக்கு பிடிச்ச பொண்ணது நான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். நீங்கள் வாட்டுக்கு இந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்து கல்யாணம் பண்ண பண்ணனா எனக்கு மனசுக்கு பிடிக்கணுமில்லம்மா. வாழ்க்கை என்ன, உன்னைக்கு ஒரு முடிவு எடுத்துட்டு நாளைக்கு மாத்துற விஷயமா? காலம் ஃபுல்லாக அவங்க கூட வாழணுமா? மனசுக்கு பிடிக்காத ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு நான் எப்படி வாழ முடியும்? தயவு செய்து என் கல்யாண விஷயத்துல நீங்கள் தலையிடாதீங்க.
அவினாஷ், அம்மாவை பார்த்து இப்படி எல்லாம் பேசாத அவினாஷ்.
கிராண்ட்மா, நீங்கள் கொஞ்சம் பேசாமல் இருங்க. நீங்களுக்கு இதுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா?
நான் அப்பவே சொன்னேன்ல, அவங்ககிட்ட வந்துட்டு பேச வேணாம், உள்ள போய்க்கலாம் அப்புறம் பேசிக்கலான்ட்டு. கேட்டியா ஷீலா நீ? இப்போ பாரு, எல்லாத்துக்கு முன்னாடியும் அவமானப்பட வேண்டியதா போயிடுச்சு.
ஷீலா, நாங்கள் அப்போ ஊருக்கு கிளம்புறோம் ஷீலா. உங்களுக்கு நல்ல மரியாதை கொடுத்துட்டேன்.
Lucy, sorry Lucy.
Mummy வாலினா போலாம்.
வினாஷ் ரொம்ப பேசிட்டா வினாஷ்.
நான் அதிகமாக பேசியிருந்தேன், சாரிம்மா. Sorry dad, sorry mummy, sorry grandma. தயவு செய்து கல்யாண விஷயத்த நீங்கள் தலையிடாதீங்கம்மா, நான் பார்த்துக்கிறேன். ஒரே நாளில் பேசி அவங்க மனசு நோகப்பட்டதுக்கு நோக வைக்காம நான் பாட்டுக்கு பேசாமல் இருந்துட்டு இருந்தேன்னா அவங்க மனசுலேயே ஆசையை வளர்த்துற மாதிரி ஆயிரும். அதுக்கு இது எவ்வளவோ பரவாயில்ல. சரி, நான் போய் இப்போ ரெஸ்ட் எடுக்கிறேன்.
பாருங்க அவன் எப்படி பேசிட்டு போறான்ட்டு.
சரி சரி விடு செய்யலாம். அவன் மனசுக்கு பிடிச்ச பொண்ணா சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம கல்யாண விஷயத்தை பத்தி பேசிக்கலாம்.
ஒரு வழியா அந்த பொண்ணு போயிடுச்சுப்பா. இப்போதான் மனசுக்கு நிம்மதியா இருக்கு. சரி, நம்ம போய் வேலையை பார்க்கலாம்.
என்ன இது, டவுன் பிள்ளையா நல்லா படித்த பிள்ளையா பார்த்து இவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம இழுப்புக்கு வருவாங்கன்னு பார்த்தோம்னா இவன் என்னன்னா இப்படி பேசிட்டு போறான். சரி, கொஞ்ச நாள் விட்டு தான் பிடிக்கணும், விட்டு பிடிப்போம்.
வெண்ணிலா, என்னம்மா இது இப்படி நினைஞ்சு வந்திருக்க? அது ஒன்றும் இல்லைங்க அப்பத்தா, மழை வந்துச்சா நிற்காம ஓடி வந்தங்காட்டி அது இப்படி இருக்கிறேன். அடியே வெண்ணிலா, ஏண்டி இவ்வளோ லேட்டு? நான் வேற கீழே விட்டு கீழே விழுந்து அடிபட்டுட்டு ஒரு வேலையும் செய்ய முடியாம கிடக்கிறேன். நீ எங்கே போய் ஊர் சுத்திட்டு வரையா? அடியே மருமகளே, பேசாம போயிரு. என் பேத்தியா மழையில் நனைஞ்சிட்டு வந்திருக்கான்னு சொல்லி நான் கவலையா இருக்கிறேன். நீ வேற அவளை வந்ததையும் திட்டிட்டு இருக்கிறியாக்கு. உனக்கு அடிபட்டுருச்சு முடியாதல்ல, போய் படு போ. எப்படி எப்படி நல்லா இருந்தாலும் அவ தான் வேலை செய்ய போறா. இப்போ மட்டும் என்ன நீ வேலை செஞ்சு வைப்பேன்னு எதிர்பார்க்கற? அதெல்லாம் வந்து அவ செஞ்சுக்குவா. நீ முதல்ல போய் படு, அவளை திட்ட வேலை வச்சுக்காத. ஒன்றும் சொல்ல விடாதீங்க, எப்படியோ போங்க. வெண்ணிலா, நான் கேட்குறேன், ஏன் இவ்வளோ லேட்டு? எதுக்காக இப்படி மழையில நிற்காம நனைஞ்சிட்டே ஓடி வந்திருக்கிற? ஏதாவது பிரச்சனையாம்மா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்பத்தா, நான் மழை வந்துடுதுன்னு சொல்லிட்டு வேகமாக ஓடி வந்ததில் நல்லா நனைஞ்சிருச்சு. சரி போய் நதி தலையை தோட்டிட்டு முதல்ல ட்ரெஸ்ஸை மாற்று போ. சரிங்க அப்பத்தா. நல்ல பிள்ளைங்க.
ஏன் வெண்ணிலா, என்ன உனக்கு பிடிக்கலையா? எதுவுமே சொல்லாமல் போயிட்டியே.
அவினாஷ், எதுக்கு அவினாஷ் எங்கிட்ட இப்படி கேட்டீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸு, வெண்ணிலா அவினாஷோட லவ் ஸ்டோரி இன்னுமே விறுவிறுப்பாக போக போகுதுங்க.
அது மட்டும் இல்லைங்க, எங்களோட லவ் ஸ்டோரியும் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கா போக போகுது. மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.